தரணி எங்கும் நிறைந்து காணப்படும் துலாம் ராசி அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நாம் நமது துலாம் ராசிக்காக மட்டுமே தனித்துவமாக தினசரி ராசி பலன்களை இங்கு வழங்கி வருகிறோம். உங்களுக்கு மற்ற ராசிகளின் தினப்பலன்கள் வேண்டுமானால் கீழே டெஸ்கிரிப்ஷன் பகுதியில் லிங்க் கொடுத்துள்ளேன். நீங்கள் கிளிக் செய்து செக் செய்து கொள்ளுங்கள். கீழே உள்ள லிங்கின் மூலமாக நீங்கள் மற்ற ராசி பலன்களின் சேனலை அணுக முடியும். இன்றைய தினம் 4/7/2021 ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் வருடத்தில் பிலவ வருடம் ஆனி மாதம் 20ஆம் நாள். சூரிய உதயம் காலை 5:57. நல்ல நேரம் காலை 6 மணி முதல் 7 மணி வரை, மாலை 3:15 முதல் 4:15 வரை. கௌரி நல்ல நேரம் காலை 10:45 முதல் 11:45 வரை, மாலை 1:30 முதல் 2:30 வரை. ராகு காலம் மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரை. குளிகை மதியம் 3 மணி முதல் 4:30 மணி வரை. யமகண்டம் மதியம் 12 மணி முதல் 1:30 மணி வரை. திதி இன்று இரவு 10:42 மணி வரை தசமி, பின்பு ஏகாதசி. நட்சத்திரம் இன்று பிற்பகல் 12:20 வரை அஸ்வினி, பின்பு பரணி. சந்திராஷ்டமம் அஸ்தம் மற்றும் சித்திரை. சூலம் மேற்கு. பரிகாரம் வெள்ளம். கிரக நிலை: மேஷத்தில் சந்திரன், ரிஷபத்தில் ராகு, கடகத்தில் செவ்வாய் சுக்கிரன், மிதுனத்தில் சூரியன் புதன், விருச்சிகத்தில் கேது, மகரத்தில் சனி, கும்பத்தில் குரு. இன்றைய தினம் நமது துலாம் ராசி கிரக நிலைகளை காணும் பொழுது ராசி அதிபதி 4க்குடையவன், 7க்குடையவன், 10க்குடையவன் போன்ற 4 முக்கியமான கேந்திர ஸ்தான அதிபதிகளும் இப்பொழுது கேந்திரத்திலேயே உள்ளன. 10க்குடையவன் 7ஆம் இடத்திலே உள்ளார். 7க்குடையவன் 10ஆம் இடத்திலே பரிமாற்றம் பெற்றுள்ளார். ராசி அதிபதி இப்பொழுது 10ஆம் இடத்தில் உள்ளார். சனி பகவான் இப்பொழுது 4ஆம் இடத்தில் காணப்படுகிறார். உங்களது நண்பர்களின் வாயிலாக நீங்கள் சிறந்த நல்ல உதவிகளை, நன்மைகளை பெறக்கூடிய நாளாக இன்று அமைகிறது. இன்றைய தினம் குடும்பத்தில் அமைதி அதிகரிக்கும். குடும்பத்தில் உள்ளவர்கள் உங்களை புரிந்து கொண்டு உங்களுக்கு சிறந்த ஒத்துழைப்பு தருவார்கள். இதனால் குடும்ப ஒற்றுமை, குடும்ப மகிழ்ச்சிகள் அதிகரித்து காணப்படும். பெண்களுக்கு இன்று நல்ல வேலைவாய்ப்புகள் மனதிற்கு பிடித்ததாக அமையும். இன்றைய பொருளாதார நிலையை பொறுத்தவரை உங்களுக்கு கணிசமாக உயரும் நாளாக உள்ளது. நீண்ட காலமாக குழந்தை இல்லாமல் தவிக்கும் நண்பர்களுக்கு இன்று குழந்தை பாக்கியம் பற்றிய நல்ல தகவல் வந்து சேரக்கூடிய சிறப்பான நாளாக அமைகிறது. திட்டமிட்ட காரியங்கள் அனைத்துமே நீங்கள் திட்டமிட்ட எதிர்பார்த்த நல்ல முடிவுகளையே தரும் சிறப்பான நாளாக அமையும். மூத்த குடிமக்களுக்கு இன்று உடல்நிலையில் சற்று அதிக அக்கறை தேவைப்படும் நாளாக உள்ளது. உங்களது குடும்ப உறுப்பினர்கள் உங்களை பத்திரமாகவும் பாதுகாக்கவும் வைத்துக் கொள்வர். உங்கள் மனதில் இருந்த ஒரு விதமான பயங்கள் இன்று அகன்றுவிடும். உங்கள் பிள்ளைகளின் வழியாக உங்களுக்கு சுப செய்திகள் இன்று வந்து சேரும். நீங்கள் எதிர்பார்த்த நல்ல முன்னேற்றமான பலன்களை இன்று நீங்கள் பெறுவீர்கள். நிர்வாகத்துறையில் ஈடுபாடுகள் இன்று அதிகரிக்கும்.
ஏற்கனவே வெவ்வேறு காரியங்களால் தடைபெற்று பாதியில் நின்று போன பணிகளை இன்று நீங்கள் தொடர்ந்து செய்யும் எண்ணம் மேலோங்கி காணப்படும். மாணவர்களுக்கு இன்று நிர்வாகத்துறையின் படிப்புகள் மீதும் அரசியல் மீதான படிப்புகளின் மீதும் அதிக ஆர்வம் காணப்படும். நண்பர்களே, நமது துலாம் டுடே ராசிபலன் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு ஆதரவளித்து வென்றும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் எனது மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். நீங்கள் ஒருவேளை புதியவராக இருந்தால் இப்பொழுதே சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்பதை அழுத்திக் கொள்ளுங்கள். பெண்களை பொறுத்தவரை இன்று உங்களது வீட்டு சொத்துக்கள் பற்றிய ஆசைகள் அதிகமாக அதிகரித்து காணப்படும். வேலை பார்க்கும் அலுவலகங்களில் இன்று ஆண்களால் சில தொல்லைகள் உங்களுக்கு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. உங்களுக்கு இன்று பண வருமானம் அதிகரித்து மன திருப்தியை பெறுவீர்கள். நமது துலாம் ராசி தமிழ் நண்பர்களின் நட்சத்திர ரீதியான பலன்களை இப்பொழுது காணலாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பண வருமானங்கள் அதிகரித்து லாபங்கள் அதிகமாக கிடைக்கும். இன்றைய தினம் உங்களுக்கு குறுக்கு வழிகளை பற்றிய நிறைய சந்தர்ப்பங்கள் கிடைக்கும். ஆனால் நீங்கள் அதை பயன்படுத்தாமல் இருப்பது உங்கள் வாழ்க்கைக்கு மிகவும் நன்மை பயக்கும். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று உங்களது இஷ்ட தெய்வங்களை வழிபடுங்கள். இந்த நாள் உங்களுக்கு மிகுந்த பலனை அதிகரித்து செய்யும். அலுவலகத்தில் இன்று உங்களுக்கு சாதகமான சூழ்நிலை காணப்படும். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று தன வருமானம் லாபங்கள் அதிகரித்து காணப்படும். உயர்கல்வியின் மீது இன்று உங்களுக்கு அதிக ஆர்வம் ஏற்படும். உங்களது தந்தை வழியிலான உறவுகளின் மூலமாக உங்களுக்கு நல்ல நன்மைகள், சாதகமான முடிவுகள் கிடைக்கப் பெறுவீர்கள். இன்றைய தினத்தை மேலும் அதிர்ஷ்டமானதாக்க நீங்கள் அணிய வேண்டிய அல்லது பயன்படுத்த வேண்டிய உங்களின் அதிர்ஷ்ட நிறம் லைட் பிரவுன். இன்று உங்களின் அதிர்ஷ்ட எண் 4.
நன்றி நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொள்ளுங்கள் மற்றும் உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்து விடுங்கள். நேற்றைய தினசரி ராசி பலன் உங்களுக்கு எவ்வாறு பயனளித்தது என்று நாங்கள் அறிய ஆவலாக உள்ளோம். எனவே அதனை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவிக்கலாம். முக்கியமாக புதியவர்கள் நமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பெல் பட்டனை அழுத்தி ஆல் என்ற பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது புதிய வீடியோக்களின் நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு மொபைலில் உடனடியாக கிடைக்கப் பெறுவீர்கள். மீண்டும் நாளைய தின ராசி பலன்களுடன் நாளையும் காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.